ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ முதுமை காரணமாக உடல்நல பாதிப்புகளை எதிர்கொண்டதால் 2019 லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அவரது மகனும் அரசியலில் அடியெடுத்து வைத்தார். துரை வையாபுரி என்ற தனது பெயரை துரை வைகோ என மாற்றிக்கொண்டு அரசியல் களம் வந்தார். அவருக்கு மதிமுகவின் முதன்மை செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. வைகோவுடன் ஆரம்ப காலத்தில் இருந்த கட்சியில் இருக்கும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கு இது பிடிக்கவில்லை. இதனால் துரை வைகோ mallai sathya இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நீர் பூத்த நெருப்பாக இருந்த பிரச்சினை பின்னர் பூதாகரமாக வெடித்தது. ஒரு கட்டத்தில் மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க துரை வைகோ தீவிரம் காட்டினார். ஆனால் அதை வைகோ ஏற்கவில்லை. கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்த பல முன்னணி தலைவர்கள் கட்சி மாறிவிட்டார்கள். ஆனால் mallai sathya மட்டும் தன்னோடு இருப்பதால் அவரை நீக்க வைகோ விரும்பவில்லை. இதனால் இந்த விவகாரம் அப்பா மகனிடையே நீண்டகால பனிப்போரை கொண்டு வந்தது. இந்த நிலையில்தான் திடீரென முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக துரை வைகோ நேற்று அறிவிப்பு வெளியிட்டார். அதில் மல்லை சத்யாவை மறைமுகமாக சாடியிருந்தார். உருக்கமாகவும் பல விஷயங்களை கூறியிருந்தார். ஆனால் அவரது ராஜினாமாவை கட்சி தலைமை உடனடியாக ஏற்கவில்லை. இந்த நிலையில் மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டம் இன்று சென்னையில் நடந்தது. தான் பங்கேற்கும் கடைசி கூட்டம் இதுதான் என்று துரை வைகோ சொல்லியிருந்தார். இதற்கிடையே கூட்டத்தில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. தனது ராஜினாமா கடிதத்தை திரும்ப பெறுவதாக துரை வைகோ அறிவித்துள்ளார். கூட்டத்தில் அப்படி என்ன நடந்தது என்பது பற்றி சில மதிமுக நிர்வாகிகள் கூறியது. துரை வைகோ பதவி விலகக்கூடாது என்று பெரும்பாலான நிர்வாகிகள் குரல் எழுப்பினர். அப்போது பேசிய mallai sathya தனது துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக தயார் என்று அறிவித்தார். நிர்வாகிகள் மூலம் ஓட்டெடுப்பு நடத்தி தன்னை கட்சியை விட்டே கூட விலக்கி வைத்து விடுங்கள், கடைசி வரை வைகோவின் தொண்டனாக நான் இருந்து கொள்கிறேன் என்று உருக்கமாக பேசினார். மேலும் தான் கட்சிக்கு எதிராகவோ துரை வைகோவுக்கு எதிராகவோ செயல்படவில்லை என்று கூறினார். இதையடுத்து இருவரும் விலக வேண்டாம் என்று நிர்வாகிகள் கூறினர். மேடையிலேயே துரை வைகோ மல்லை சத்யாவை சமாதானப்படுத்தினார். வைகோ அவர்களை கட்டிப்பிடிக்க வைத்த பஞ்சாயத்தை முடித்து வைத்தார். அதன் பிறகுதான் நிர்வாகிகள் வேண்டுகோளை ஏற்று முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து விலகும் முடிவை திரும்ப பெறுவதாக துரை வைகோ அறிவித்தார். அதேபோல் இருவரும் இணைந்து கட்சி பணியாற்றுவோம் என்ற நிர்வாக குழு கூட்டத்தில் அறிவித்தனர் என மதிமுக நிர்வாகிகள் கூறினர்.
மனசெல்லாம் சேர்ந்திருக்கு, கை சேரணும் அவசியம் கிடையாது. மனசு இதயங்களே சேர்ந்திருக்கும் போது கை சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
அப்பெல்லாம் கை கொடுத்தீங்க.
எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
இரண்டு கைகளையும் இணைத்து வைப்பவன் வைகோ.